ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது ஆண்டாள் அருளி செய்த நாச்சியார் திருமொழி. இது ஐந்தாம் திருமொழி, எட்டாவது பாசுரம். சார்ங்கம் வளைய வலிக்கும் தடக்கை சதுரன் பொருத்தமுடையன் நாங்கள் எம்மிலிருந்து ஒட்டிய கச்சங்கம் நானும் அவனும் அரிதும் தேங்கனி மாம்பொழில் செந்தளிர் கோதும் சிறுகுயிலே திருமாலை ஆங்கு விரைந்து ஒல்லை கூகிற்றியாகில் அவனை நான் செய்வன காணே. சார்ங்கம் வளைய வலிக்கும் தடக்கை சதுரன் பொருத்தமுடையன் நாங்கள் எம்மிலிருந்து ஒட்டிய கச்சங்கம் நானும் அவனும் அரிதும் தேங்கனி மாம்பொழில் செந்தளிர் கோதும் சிறுகுயிலே திருமாலை ஆங்கு விரைந்து ஒல்லை கூகிற்றியாகில் அவனை நான் செய்வன காணே. பாசுரத்தில் கடைசி பகுதி பாருங்க. விரைந்து ஒல்லை கூகிற்றியாகில் அவனை நான் செய்வன காணே. நீ கூவாய், அவன் வருவான், அவனுக்கு என்ன, அவனை என்ன பண்ணுறேன் பாரு அப்படின்னு சாதாரணமாக சொல்ல மாட்டான் பாருங்க. அதைத்தான் அவனை நான் செய்வன காணே. நான் அர்த்தம் அவனை என்ன பண்ணுறேன் பாருங்கிறத இப்படி எழுதியிருக்கார். அவனை நான் செய்வன காணே அப்படின்னு மேலே அண்ணன் எழுதியிருக்கார் பாருங்க. சார்ங்கம் வளைய வளைக்கும் தடக்கை சார்ங்கம் என்னும் வில்லாண்டான் தன்னை அப்படின்னு பெரியாழ்வார் எழுதுவார். அப்படிப்பட்ட வில்லது அது. அதை வளையணுன்னா அதுவே அதை வளைக்கிறதே பெரிய விஷயம். அதனால் அம்பு கோத்து வேற எரியணும், குறிபார்த்து எய்த வேண்டும், அதெல்லாம் இன்னும் பெரிய காரியம். அந்த சார்ங்கம் என்கிற அந்த வில்லை வளைக்கக்கூடிய திறனை உடையவன், அதுக்கே பெரிய தடக்கை வேணும். அதான் தடக்கைன்னு எழுதியிருக்க. சார்ங்கம் வளைய வலிக்கும் தடக்கை, சார்ங்கம் என்னும் வில்லை வளைக்கக்கூடிய திடகாத்திரமான கைகளை உடையவன் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். சதுரன், சதுரன்னா புத்திசாலி, சாமர்த்தியன், சாதாரண அர்த்தம். இந்த காலத்தில் சொல்லணும்னா எல்லாவற்றையும் சமமாக பார்ப்பவன் சதுரன். புரிஞ்சுக்கணும்? எல்லாற்றையும் சமமாக, சதுரத்தினுடைய நான்கு பக்கங்களும் ஒரே மாதிரி இருக்கா, அதைத்தான் சதுரன்னு சொல்கிறேன். பொருத்தமுடையன், பொருத்தமுடையன்னா எனக்கு எல்லா விதங்களிலும் பொருத்தமானவன், அதான் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். நிறைய விஷயம்லாம் எழுதியிருக்கு. காதல் ரசனை உடையவன் அப்படின்னு ஒரு அர்த்தம் எழுதியிருக்கு. பொருத்தமுடையன் நம்ம உடனே அர்த்தம் பண்ணிக்கலாம்.
என்னுடைய ரசனையும் அவனுடைய ரசனையும் பொருத்தமாக இருக்கிறதுன்னு சாதாரணமாக புரிஞ்சுக்கலாம். சார்ங்கம் வளைய வலிக்கும் தடக்கை சதுரன் பொருத்தமுடையன் ஆயிட்டா. நாங்கள் எம்மில் இருந்து ஒட்டிய கச்சங்கம் நானும் அவனும் அரிதும். இந்த கச்சங்கம்னா ரெண்டு பேருமா சேர்ந்து எடுத்தெடுத்த சில தீர்மானங்கள். இப்போ காதலன் காதலியோடு பேசுகிற போது என்னெல்லாம் கற்பனையெல்லாம் பண்ணிப்பாங்க. நாம் ரெண்டு பேரும் சேர்ந்து இதை பண்ணலாம், நம்மளுக்கு குழந்தைகளுக்கு இப்படி பேர் வைக்கலாம், புரியுறதா, நம்ம இங்கே வீடு கட்டலாம் அப்படின்னு ஏதோ ஒரு ஒத்தங்களும் ஒரு தீர்மானம் போட்டுப்பாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து, ஒத்த ஒத்த தீர்மானங்கள். அது மாதிரி நாங்கள் எம்மிலிருந்து நாங்கள் அந்தரமாக ஊட்டிய கச்சங்கம் நிறைவேற்றிய தீர்மானங்கள். நான் நிறைய அதிகம் சொல்ல போகிறதில்ல. ரெண்டுக்குள்ளே முடிவு பண்ண சில காரியங்களை அப்படி சொல்கிறார். ஒட்டிய கச்சங்கம் நானும் அவனும் அரிதும், எனக்கும் அவனுக்கும் தான் தெரியும். அவ்வளோ அந்யோன்யம் ஆயிட்டார் ஆண்டாள். எப்படி? சார்ங்கம் வளைய வலிக்கும் தடக்கை சதுரன் பொருத்த முடையன் நாங்கள் எம்மிலிருந்து ஒட்டிய கச்சங்கம் நானும் அவனும் அரிதும். ஆச்சா? தேங்கனி மாம்பொழில் செந்தளிர் கோதும் சிறுகுயிலே, சிறுகுயிலே அப்படின்னு கூப்பிடுறான். அந்த குயில் என்ன பண்ணிட்டு இருக்கு? தேங்கனி மாம்பொழில், தேனை போன்ற இனிமையான பழங்களை தரக்கூடிய மாம்பொழில், மாமரங்கள் நிறைந்த சோலையில் செந்தளிர் கோதும். அந்த மாமரத்தினுடைய செந்தளிரில் இது கோதின்னு இருக்கான். கோதின்னு இருக்குன்னா தேடுறது ஏதோ சாப்பிட்றதுக்குன்னு புரிஞ்சுக்கோங்க. செந்தளிர் கோதும் சிறு குயிலே அர்த்தமாக இருக்குது. தேங்கனி மாம்பொழில் செந்தளிர் கோதும் சிறு குயிலே ஆயிட்டா. திருமாலை ஆங்கு விரைந்து ஒல்லை கூகிற்றாகில், திருமாலை என்னுடைய காதலனை ஆங்கு அந்த இடத்துக்கு விரைந்து உடனடியாக ஒல்லை கூகிற்றாயில் உடனே நீ கூப்பிட வேண்டும். அவன் விரைந்து வரணும். அவன் விரைந்து வருவதற்காக நீ இப்பயே கூவணும். கூவிற்றாகில் அவன் வருவான். அவனை நான் செய்வன காணே, அவனை நான் என்ன செய்ய போகிறேன் பார் அப்படின்னு பாசுரத்தை முடிக்கிறார். அவன் என்ன செய்ய போகிறான்னா, பெரியவாள்னா நிறைய கதை இருக்குது, அவளால் ஒன்றும் செய்ய முடியாது. அவனை பார்த்துட்டு அந்த பக்கம் வெக்கப்பட்டு இன்னொரு பக்கம் முகத்தை திருப்பின்னு இருப்பாளே ஒழிய அவளால் இவனை தண்டிக்க முடியாது அப்படின்னு அர்த்தம் இருக்கு. அர்த்தமாக இருந்தது உங்களுக்கு பாசுரத்தோட இந்த கற்பனை புரியுறது. பாசுரம் பிடிக்கலாமா? சார்ங்கம் வளைய வலிக்கும் தடக்கை சதுரன் பொருத்தமுடையன் நாங்கள் எம்மிலிருந்து ஒட்டிய கச்சங்கம் நானும் அவனும் அரிதும் தேங்கனி மாம்பொழில் செந்தளிர் கோதும் சிறுகுயிலே திருமாலை ஆங்கு விரைந்து ஒல்லை கூகிற்றியாகில் அவனை நான் செய்வன காணே. இந்த கூகிற்றியாகில் தான் இப்போ கூவினா, இந்த குயில் கூவினா அவர் பெருமாள் வரப்போகிறார் இல்லையா தெரியாது, ஆனால் வருவார் அப்படின்னு கற்பனை பண்ணிட்டு வந்தவனை நான் என்ன செய்கிறேன் பார் அப்படின்னு பாசுரத்தை முடிக்கிறார். ஸ்ரீமதே ராமானுஜாய நம.